திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம் திருவெண்காடு. பாடல் 5. வேலை மலி தன் கானல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலை மலிவன் சாந்தாள் வழிபடு நன்மறையவன் தன் மேலடர் வெங்காலனுயே விண்ட பிணை நமன் தூதர் ஆலமிடற்றானடியார் என்றடர அஞ்சுவரே. பாடலின் பொருள்: நிறைந்த கடல் நீர் இருப்பதால் குளிர்ந்துள்ள சோலைகள் சூழ்ந்த திருவெண்காடு தலத்தில் உள்ள இறைவனின் திருவடிகளில் நறுமணம் நிறைந்த மாலைகளும் நிறைந்த சந்தனமும் தூவி வழிபட்ட நன்மறையவனாகிய சுவேத கேதுவின் மீது தனது பாசத்தை வீசி அவனது உயிரினை கவர முயற்சி செய்த யமனை இறைவன் காலால் உதைத்து அழித்த பின்னர் திருநீலகண்டரின் அடியார்கள் என்றும் யமனின் தூதுவர்கள் அவரிடமிருந்து அஞ்சி விலகுவார்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.